ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க மாறி மாறி உழைச்சாலும் யாருக்காகவும் எதையும் செய்தாலும் உரிய மதிப்பு மரியாதையும் கிடைக்காத ஒரு ராசியாவே இவங்க இருக்காங்கங்க. மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பருவாயில்லைன்னு பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தனக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிக்காட்டாம மறைச்சிக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட வெளிப்படுத்தாம பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்கு நிற்கக்கூடிய உறவுகளை எப்படியாவது காக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்கங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது, நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. கும்பராசிக்காரர்களே, மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி காணல் நீரா மெல்ல மெல்ல கரைஞ்சு போற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கு கேட்ட அந்த சரியான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த மழலை செல்வம் கிடக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து முறையா உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல கும்பராசிக்காரர்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால உண்டாக போற நற்பலன்களை பத்தி தாங்க விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த மாற்றங்களை எப்படி நமக்கு சாதகமா மாத்திக்கிறது, அதற்கான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் ரொம்ப தெளிவா சொல்ல போறேங்க. கும்பராசி மட்டுமில்ல, அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை பார்க்கலாங்க. இந்த பொன்னான வாய்ப்பை தவற விடாம இருக்க மறக்காம மற்றவர்களுக்கும் பகிருங்க. கும்பராசிக்காரங்க மற்றவங்களுக்காக நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஆனா இவங்க பெரும்பாலும் மற்றவங்களால குறை சொல்லப்படுறாங்க. இவங்க ரொம்பவே சுயநலம் இல்லாதவங்க, தங்களை பத்தி தாங்களே தம்பட்டம் அடித்து கொள்ளாதவங்க. நம்ம கிருஷ்ண பரமாத்மா கூட இந்த கும்பராசியில தாங்க அவதரித்திருக்கலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல கூறப்படுதுங்க. கும்பராசிக்காரங்க மனதளவுல நிறைய காயங்களை சுமந்து கொண்டு பல தோல்விகளையும் கூடவே மரணத்தையும் கூட நேர்ல பார்த்திருப்பாங்க. ஆனா இப்ப 4 கிரகங்களோட மிக முக்கியமான நல்ல மாற்றத்தால கும்பராசிக்கு பெரிய அளவுல நன்மை ஏற்பட போகுதுங்க. பொதுவா கும்பராசிக்காரங்க தனிமையில இருக்க விரும்புவாங்க. நீங்க எதையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பேசணுங்க. ஏன்னா மற்றவங்க உங்களை தூண்டி விட்டு வேணும்னே பேச வைக்க முயற்சிப்பாங்க. குடும்பத்துல உள்ளவர்களே சில நேரத்துல உங்களுக்கு எதிரியா மாறலாம்ங்க. ஜாக்கிரதையா இருங்க.
பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல பெரிய லாபம் ஏற்படுமுங்க. உங்களுடைய மன தைரியம் முன்ன விட இப்ப பல மடங்கு அதிகரிக்குமுங்க. புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் போன்ற வலிமையான கிரகங்கள் கும்பராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. காரிய தடைகள் எல்லாமே நீங்குமுங்க. கும்பராசிக்காரங்க முக்கியமா சமுத்திர ஸ்நானம் செய்யுங்க. அதாவது கடல்ல அல்லது புண்ணிய ஆற்றுல நீராடுவது ரொம்பவே நல்லதுங்க. அது முடியாதவங்க வீட்டிலேயே குளிக்கும் போது கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற புனித நதிகளோட பெயர்களை சொல்லி மனதார நினைச்சுக்கிட்டு குளிக்கலாமுங்க. முடிஞ்சா மலை பிரதேசங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அமைதியான சூழல்ல தனிமையில சிறிது காலம் தங்கி இருக்கணுமுங்க. இதன் மூலமா உங்க மனதையும் உடம்பையும் ஒரு நிலைப்படுத்தணுமுங்க. ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு காலத்துல அபிஷேகம் செய்து குங்குமத்துல லலிதா சமஸ்கர நாமம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. இந்த எளிய பரிகாரங்களை நீங்க நம்பிக்கையோடு செய்யறதன் மூலமா கும்பராசிக்காரர்களுக்குள்ள ஒரு பெரிய தைரியம் பிறக்குமுங்க. துர்க்கை அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்குமுங்க. உங்களுடைய நெடுநாள் ஆசைகளும் எண்ணங்களும் ஒவ்வொன்றா நிறைவேறுமுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதிரி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் இனி உங்களை தேடி தானா வருவாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி அழகான திருமண வாழ்க்கை அமைய போகுதுங்க. எனக்கு திருமணமாகி 4-5 வருஷம் ஆச்சுங்க அம்மா, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் கிடையாது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கண்ணீர் சிந்தி வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களே மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அற்புதமான காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வேலை அமைய போகுது. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அரசு துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றாற் போல பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் தேடி வருமுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து விதமான மனக்கசப்புகளும் பிரச்சனைகளும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல நிம்மதியும் அமைதியும் ஏற்பட போகுதுங்க. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பணம் காசுக்காக 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணம் காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியா செல்வாக்குல உயர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழப்போகுதுங்க. உங்க வாழ்க்கை உண்மையிலேயே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நம்ம ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளோட கும்பராசிங்க. நம்மளுடைய கும்பராசியுடைய அதிபதி கர்மகாரகனான சனி பகவான் அவிட்ட 3 மற்றும் 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்கள் உள்ளடக்கியதாங்க. நம்மளோட இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு மற்றும் மேசமுங்க. இவங்க எல்லாரும் இவங்களுக்கு ரொம்பவே சாதகமான நட்பு ராசிகளா இருக்கிறாங்க. கும்பராசிக்காரங்க இயல்பே ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சாலேயே அனைவரையும் கவரக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டவங்க இவங்க கிட்ட இருக்குதுங்க. ரொம்ப உண்மையானவங்களா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா அல்லது நேர்மைக்கு புறம்பா எந்த ஒரு காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் முன்னாடி நின்று உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
உங்க வாழ்க்கையில இந்த மாதம் உண்மையிலே மிக அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள் மற்றும் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு அதிகரிக்க போகுது. ஒரு பெரிய தன்னம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இதெல்லாம் உன்னால செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி கொடி நாட்ட போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவா குறைய போகுது. குடும்பத்துல உற்றார் உறவினர்களிடையே ஒருமித்த ஒற்றுமை ஏற்பட போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுதுங்க. உடல்நிலை ரொம்பவே உற்சாகமா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். ரொம்ப நாளா தடைபட்டிருந்த வேலைகள் இப்ப வேகமா நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவா உயரப்போகுது. சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரப்போகுதுங்க. தேவையற்ற உடல் சோர்வு குறையுமுங்க. உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அந்தஸ்தும் உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகளோட பாராட்டு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குமுங்க. புதிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்குமுங்க. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் முன்ன விட ரொம்பவே அதிகரிக்க போகுது. உங்க மனசுல இருந்த தேவையற்ற பயம் குறையுமுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. பழைய சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்குமுங்க. சுபகாரியங்கள் உங்க வீட்டுல அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நீங்க செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான நன்மைகளை தரக்கூடியதா அமைய போகுதுங்க. வீண் விரய செலவுகள் எல்லாமே குறைய போகுதுங்க. தெளிவான மனநிலை இருக்கிறதுனால நல்ல முடிவுகளை உங்களால எடுக்க முடியுமுங்க. மன அமைதி கிடைக்கும். உறவுகளை ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கக்கூடிய அந்த புரிதல் அதிகரிக்குமுங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய நீண்ட கால பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீருமுங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களை தேடி வருமுங்க. எதிர்காலத்தை பற்றிய ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ள அதிகரிக்குமுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்திருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்க போகுதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமா பிரச்சனைகள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கை ஒரு தெளிவான வாழ்க்கையா மாறப்போகுது. உங்க மனக்குழப்பம் எல்லாம் காணாமல் போக போகுதுங்க. நீங்க ரொம்ப நிம்மதியா தூங்க போறீங்க. சொல்ல போனா கடந்த ஒரு 2 வருஷங்களாவே உங்க மனக்குழப்பத்தினால உங்களால நிம்மதியா ஒரு வேளை தூங்க கூட முடிஞ்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ரொம்பவே நிம்மதியா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கை சந்தோஷமா மாறக்கூடிய ஒரு பொன்னான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசம் வந்துருச்சு. இனி உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யுமுங்க. அந்த ஆசைகளை அடைய நம்ம வெறும் கனவு மட்டும் கண்டா பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டு அயராது உழைச்சிக்கிட்டே இருக்கணுமுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு தாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குது. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், நல்ல கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாதுங்க.
எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தான் இந்த உலகத்துல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க கும்பராசிக்காரர்களே, உங்க போராட்டங்கள் முடிவுக்கு வந்து உங்க வசந்த காலம் ஆரம்பிச்சுதுங்க. நிச்சயமா நல்லதே நடக்குமுங்க, நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. இந்த நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. வாழ்க வளமுடன். பயனுள்ள இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களை கருத்துக்களை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.